அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA, நான் உங்கள் சந்தோஷம். RD gang Stalin கூட்டு, நாசமாகும் தமிழ்நாடு, கஜானா காலி. இந்தியாவின் மிகப்பெரிய கேங் லீடராக இருந்தவன் தாவூத் இப்ராஹிம். இவனுடைய டீம் டி கேங் என்றும் டி கம்பெனி என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்டாலின் தொடர்பு பற்றி பேசுவதற்கு முன்பு டி கேங் பற்றி தெரிந்து கொள்வது நல்லது. கொங்கணி முஸ்லீம் இனத்தை சேர்ந்த தாவூதின் தந்தை பிழைப்பிற்காக மும்பை சென்றவர். பின் மும்பை காவல்துறையில் சிஐடி பிரிவில் ஏட்டையாவாக வேலை பார்த்து வந்தார். அவருக்கு 12 பிள்ளைகள். அதில் கடைசி 12வது பிள்ளையாக பிறந்தவன் தான் இந்த தாவூத் இப்ராஹிம். தாவூத் இப்ராஹிம் இளமையிலேயே ரவுடிகளோடும் தாதாக்களோடும் தொடர்பை வளர்த்து கொண்டவன். அன்றைக்கு மும்பையில் இருந்த தாதாக்கள் ஸ்மக்லிங் என்கிற கள்ளக்கடத்தல் தொழிலையே அதிகம் செய்து வந்தார்கள். ஆனால் தாவூதுவோ அரசு வங்கிக்கு அனுப்பப்பட்ட பணத்தை வழிமறித்து தாக்கி கொள்ளையடித்தான். அதாவது அரசு கருவூலத்தில் கை வைத்து விட்டான். இதனால் அவனுக்கு பேரும் புகழும் கிடைத்தது. அடுத்தடுத்து நடந்த வழக்குகளால் மும்பையிலிருந்து தப்பி 1986இல் துபாய் சென்று விட்டான். ஆனாலும் டி கேங் இயங்கியது. 1992இல் டிசம்பர் 6இல் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்தியா முழுவதும் பெரும் கலவரம் நீடித்தது, நடந்தது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பழி தீர்க்கும் விதமாக தாவூத் இப்ராஹிம் பாகிஸ்தானுடன் இணைந்து மும்பையில் தொடர் குண்டுவெடிப்பை நடத்தினான். அதில் 257 பேர் மரணமடைந்தார்கள். 1000க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தார்கள். இது டி கேங் வரலாறு என்றால் இதைவிட 1000 மடங்கு டேஞ்சரஸ் கேங் RD gang. அரசின் கருவூலத்தை கொள்ளையடித்தது டி கேங்கின் முதல் கொள்ளை என்றால், அரசின் கருவூலத்தை எல்லா காலமும் கொள்ளையடிப்பது RD கேங்கின் வேலை. கடந்த 15 ஆண்டுகளில் 2 திட்டங்களில் மட்டுமே சுமார் 12 லட்சம் கோடி கொள்ளையடித்திருக்கிறது இந்த RD gang. இந்த கேங்குடன் கூட்டு சேர்ந்து கொள்ளைக்கு துணை போகிறவர் தான் ஸ்டாலின் என குற்றம் சாட்டுகிறேன்.
கள்ளக்கடத்தல், கஞ்சா கடத்தல், கள்ள நோட்டு கடத்தல், தங்க கடத்தல் என எல்லா கடத்தல் மூலம் இந்தியாவை சுரண்டி பாகிஸ்தான் மக்களுக்கு சோறு போடுகிறவன் தான் டி கேங் என்றால், அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தையும் சுரண்டி வெளிநாடுகளில் பதுக்கி இந்தியாவையே நாசம் செய்கிறது இந்த RD gang. RD gang என்றால் என்ன? Rural development and Panchayat Raj, அதாவது ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சித்துறை. அதை தான் சுருக்கி RD gang என்று அழைக்கிறோம். டி கேங் 1990இல் 5000 பேர் கொண்ட ஒரு மாபியா என்று சொல்லப்பட்டது. RD கேங்கோ லட்சக்கணக்கானவர்களை கொண்ட உலகின் மிகப்பெரிய கட்டமைக்கப்பட்ட மாபியா என்றே சொல்லலாம். மத்திய அரசின் திட்டங்களான 100 நாள் வேலை திட்டம், பிரதமர் வீடு கட்டும் திட்டம் ஆகிய 2 திட்டங்களில் மட்டுமே கடந்த 15 ஆண்டுகளில் சுமார் 12 லட்சம் கோடி ஊழல் நடந்துள்ளது. மாநில அரசின் நலத்திட்டங்கள் எல்லாம் இவர்கள் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. திருமண உதவி திட்டம், பேறுகால உதவி திட்டம், சத்துணவு திட்டம் என அனைத்து திட்டங்களும் RD gang வழியாக தான் செல்கிறது. வீட்டு உரிமையாளருக்கே தெரியாமல் அவர் பெயரில் பிரதமர் வீடு கட்டும் திட்டம், கலைஞர் வீடு கட்டும் திட்டம் என திட்ட நிதியை ஒதுக்கி அப்படியே முழுசாக களவாண்டுவதுதான் இவர்கள் வேலை. செத்தவன் பெயரிலும் காலி மனைக்கும் கூட பில் எடுத்து விடுவார்கள். 100 நாள் வேலை திட்டம் முழு மோசடி திட்டமாகும். உனக்கு பாதி எனக்கு பாதி திட்டம், உனக்கு ஒரு அட்டை எனக்கு ஒரு அட்டை திட்டம் என 85% சாப்பிட்டு விடுகிறார்கள். எல்லா திட்டங்களிலும் 85% ஊழல். 12 ஆண்டுகளுக்கு முன்பு 100 நாள் வேலை திட்டத்தை நிர்வகிக்க ஊராட்சிக்கு 4 பேர் விகிதம் 12,500 ஊராட்சிகளில் 50,000 பணித்தள பொறுப்பாளர்களை ஜெயலலிதா நியமித்தார். அவர்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு கோடீஸ்வரர்கள். இத்தனைக்கும் அவர்களுக்கு வார சம்பளம் 1500. மாதத்திற்கு 2 வாரம் வேலை என வைத்து கொண்டாலும் 3000 ரூபாய் கிடைக்கும். வருடத்தில் 8 மாதங்கள் அளவிற்கு அதிகபட்சமாக வேலை கிடைக்கும். அதன் மொத்த வருவாய் ஆண்டுக்கு வருவாய் 24,000 ரூபாய் மட்டுமே ஊதியம் கிடைக்கும். முன்பெல்லாம் இலைமறை காய்மறையாக ஊழல் நடக்கும். தற்போது கேள்வி கேட்பாடே இல்லாமல் ஊழல் நடக்கிறது. 100 நாள் வேலை திட்டத்தில் 10 ஊராட்சிக்கு ஒரு மேற்பார்வை பொறியாளர் இருக்கிறார். அவர் டிப்ளமோ படித்தவர். இவர்கள் ஒவ்வொருவரும் 300 கோடி பொருளீட்டி இருக்கிறார்கள். ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் 1000 கோடிக்கு மேல் பொருள் சேர்க்கிறார். பதவி உயர்வு பெற்று மாவட்ட இயக்குநர்களாக இருப்போர் சில ஆயிரம் கோடியை சம்பாதித்து விட்டார்கள். பனகல் மாளிகையில் பணிபுரியும் உயர் அதிகாரிகள் பல ஆயிரம் கோடி பொருளீட்டி விட்டார்கள் என உறுதியாக சொல்கிறேன். ஊழல் பணம் ஊராட்சி துவங்கி டெல்லி வரை பங்கிடப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறை செயலற்று கிடக்கிறது. இந்திய பெரும் ஊழலின் நான்காவது தூணாக திகழும் ஊடகங்கள் பெரும் கோடிகளில் பணத்தை பெற்றுக்கொண்டு அமைதி காக்கிறது. 85% ஊழல் என்கிறார் மோடி அவர்கள். தெய்வ சக்தியால் மட்டுமே அவரால் அப்படி சொல்லியிருக்க முடியும். ஒரே நாடு ஒரே சுடுகாடு என்கிறார் மோடி. ஆனால் இங்கே ஒரே நாடு ஒரே ஊழல் கோஷம்தான் நடைமுறையில் இருக்கிறது. டிஜிட்டல் பரிவர்த்தனை ஊழலே இல்லை இல்லை என்கிறார் நிர்மலா சீதாராமன். இவரெல்லாம் நாட்டின் நிதி மந்திரியாக இருந்தால் நாடு விளங்குமா? பட்ட பகலில் மொத்த வரி பணமும் களவு போய் கொண்டிருக்கிறது. இதையே அறிந்து கொள்ள முடியாத இந்த இந்திய உளவு பிரிவு எப்படி சீன பாகிஸ்தான் எல்லையை கண்காணித்துவிடும்? 1962இல் சீனப்படை உள்ளே நுழைவதே தெரியாமல் தூங்கிக் கொண்டிருந்தது போல இப்போதும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்களோ என்னவோ. இவர்களுக்கு பகலில் பசுமாடு போவதே தெரியவில்லை, இரவில் எருமை மாடு போவதையா பார்த்துவிடப் போகிறார்கள்? நாட்டை ஆண்டவன் தான் காக்க வேண்டும். ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்கிறேன். கமிஷன் வாங்குவதில் ஜெயலலிதா அட்மினை பின்னுக்கு தள்ளுவார் ஸ்டாலினுடைய அட்மின். ஜார்க்கண்ட் மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரின் உதவியாளர் வீட்டு வேலைக்காரர் தங்கியிருந்த உதவியாளர் வீட்டு வேலைக்காரர் தங்கியிருந்த இல்லத்தில் ஓர் அறையில் இடுப்பளவு 500 ரூபாய் கட்டுகள் கொட்டி கிடந்ததை பார்த்தோம். தமிழகத்தில் நடக்கும் ஊழலுக்கு ஸ்டாலினும் அவர் உதவியாளரும் ஆர்டி கேங்குடன் கைகோர்த்திருப்பதே காரணம். நீ அடித்தது உனக்கு, நான் அடித்தது எனக்கு என ஊழலுக்கு எதிராக வாய் திறக்காமல் அமைதி காக்கிறார் எடப்பாடியார். நாட்டில் ஊழல் நடப்பதே தெரியாமல் அரசியல் கட்சி நடத்துபவர் சீமான். 100 நாள் வேலை திட்டத்தில் பணக்காரனுக்கு ஏழை வேலை செய்ய வேண்டுமாம், அதற்கு அரசு சம்பளம் கொடுக்குமாம். ஏன் இந்த வேலை சீமானுக்கு? 2 ஏக்கர் நிலம் வைத்திருப்பவருக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் கொடுக்கப்படுகிறது, அது 3 தவணையாக. அப்படி இருக்கும்போது நிலமற்ற ஏழைகளுக்கு ஆண்டுக்கு ஒரு 12,000 ரூபாய் ஒரு 6 மாதத்திற்கு 2000 2000 என கொடுத்தால் கூட அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே. அதையெல்லாம் விட்டுவிட்டு கற்காலத்திற்கு மக்களை இழுத்துச் செல்கிறார்கள். மம்முட்டியையும் பாறையையும் எடுத்துக்கொண்டு வா. உலகில் வேறு எங்கும் நடக்காத கூத்தெல்லாம் இந்தியாவில் நடக்கிறது. காரணம், பணத்தை நேரடியாக கொடுத்து விட்டால் தனக்கு லாபம் கிடைக்காமல் போய்விடும். நாம் ஊழல் செய்ய முடியாது என நினைக்கிறதோ என்னவோ. 100 நாள் வேலை திட்டத்தில் குடும்பத்திற்கு 26,000 ரூபாய் ஒதுக்கப்படுகிறது.
மக்களுக்கு போய் சேர்வதோ அதிகபட்சமாக 6000 ரூபாய் மட்டுமே. அதுவும் மிக குறைந்த குடும்பங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பும். அடுத்து அண்ணாமலை ஊழலை பற்றி பேசுகிறார். ஊழலை தடுக்க கடுமையான சட்டமும் வலிமையான படையும் அமைக்க மத்திய அரசை வலியுறுத்தாமல் வெறும் வாய்ஜாலம் காட்டுவது நாடகம் என்றே சொல்வேன். உலகின் மிகப்பெரிய கட்டமைக்கப்பட்ட ஊழல் மாபியாவான ரூரல் டெவலப்மெண்ட் கேங் ஆகிய RD கேங்குடன் கூட்டணி அமைத்து ஊழலில் ஈடுபடும் ஸ்டாலின் தான் ஊழலின் முதல் காரணம். நடக்கிற ஊழல் நன்றாக தெரிந்தும் துணை நிற்கிற ஊழல் தாங்கி கட்சிகளும் ஊழல் தாங்கி தொண்டர்களுமே இரண்டாவது காரணம். தெரிந்தே இவர்களுக்காக வாதிடும் திரை நட்சத்திரங்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், யூடியூப் வாடகை வாயர்கள் ஆகியோர் அடங்கிய ஊழல் தாங்கிகள் மூன்றாவது காரணம். இப்படி ஊழலின் உச்சமாக இருப்பது இந்திய ஊழலின் மிக உச்சமாக இருப்பது இந்த RD gang. இதை தடுப்பதற்கு மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரு ஊராட்சி தலைவர் பதவிக்கு 20 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாய் வரை செலவிடுகிறார்கள். ஏன்? அவர்கள் அதில் 5 ஆண்டுகளில் ஒரு 5 கோடி ரூபாயை சம்பாதிக்க முடியும் என்கிற நிலை இருக்கிறது. இந்த ஊழல் கேங்கை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்படுக போகிறது என்பதை நாம் கவனிப்போம். மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.